அவர் சாதாரண நடிகராக இருந்தாலும் பெரிய நடிகராக இருந்தாலும் அவருக்குள்ள அந்த மே ஒரு அப்பாவாக அவருக்குள்ள ஒரு மைண்டில் ஓடிட்டுருக்கு. அதனால் அந்த நேரத்தில் வந்து ஒரு தனுஷ் அந்த தரப்பில் என்ன பண்ண, அவங்க அப்பா என்ன சொல்லியிருந்தா, விவாகரத்து நல்ல விதமாக முடிஞ்சதுன்னா அவங்க எங்கள் குடும்பத்திலே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சொல்கிறோம். யார் என்ன இப்போ இவர் முதல்ல இவங்க திருமணம் பண்ண போகிறா, அவங்க திருமணம் பண்ண பண்ண போகிற பண்ண போகிறாங்களா என்னங்கிறது தெரியும்.
பசங்க எப்படி இருப்பாங்க சார்? இவங்ககிட்ட இருப்பாங்களா? அவங்ககிட்ட இருப்பாங்களா?
பையன் பசங்க வந்து பசங்க வந்து அவர் பணக்கார குடும்பத்து பெண்கள் மத்தியில் சார், அவங்களுக்கு சொல்கிறத தலையாட்டுற மாதிரி ஒருத்தர் வேணும். சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கணும். நீங்கள் எந்த மறுப்பும் சொல்லக்கூடாது, எது சொன்னாலும் okay, oh super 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 தான் சூப்பர்னு அதை தாண்டி நீங்கள் ஒரு வார்த்தை முறைக்கிறதோ நிற்கிறதோ பார்த்தா உடனே அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ ரொம்ப பெரிய நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, தனுஷும், ஐஸ்வர்யாவும் வந்திருந்தாங்க கோர்ட்டுக்கு.
ஆமாம்
கதவெல்லாம் மூடிட்டு யாருக்கும் தெரியாத அளவுக்கு தொடர்ந்து உள்ள விசாரணைகள் ரெண்டு தரப்பும் பேசிட்டு இருந்ததுக்காங்க போல இருக்கு.
ஆமாம்
திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட்டு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாரி ஒரு நிலைமை போயிட்டு, இல்ல சேரல அப்படிங்கிற மாரி ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்துட்டாங்க.
ஆமாம்
இது ரஜினி சாருக்கே ஒரு திரும்பவும் ஒரு பெரிய அதிர்ச்சியா போய் சேர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. உண்மைதானா?
ஆமாம் போன ஆக அக்டோபர் பத்தாம் தேதி இது இது வந்து பே விசாரிக்க வேண்டியது சார். அக்டோபர் பத்தில் சொல்லியிருந்தாங்க. அப்போது வந்து ரஜினி சாருக்கு உடம்பு சரியில்லை. ஒரு ஏற்கனவே கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக இருந்து ரொம்ப இதாயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே அக்டோபர் பத்து வரப்போகுதுன்னு ஒரு ஒரு இதில் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒன்று இருந்திருக்கும், மைண்டில் ஓடிட்டு இருக்கும்ல. அவர் சாதாரண நடிகராக இருந்தாலும் பெரிய நடிகராக இருந்தாலும் அவருக்குள்ள அந்த மே ஒரு அப்பாவாக அவருக்குள்ள ஒரு மைண்டில் ஓடிட்டுருக்கு. அதனால் அந்த நேரத்தில் வந்து ஒரு தனுஷ் அந்த தரப்பில் என்ன பண்ணிட்டாங்க, நான் கோர்ட்டுக்கு போக வேண்டாம்னு அப்படி விட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஒரு கெட்ட பேர், இவரால் தான் இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு ரஜினி சாருக்கு அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதனால் வந்து இவங்க வந்து அதை இது பண்ணாங்க. அதுக்கு அதுக்குள்ளே வேறு யாரோ சில பேர் பேசிகிட்டு இருந்தாங்க, ரஜினி பேர் சேர்ந்துட்டாங்க, ஒன்றா வந்தாங்க, சேர்ந்துட்டாங்க, கை கொடுத்தாங்க, அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது வந்து என்ன தான் இன்றைக்கி இந்த இன்றைக்கி கல்ச்சரில் வந்து என்ன தான் பிரிஞ்சிட்டாலும் கூட ஹாய் அப்படின்னு கை கை கொடுக்குறதும் பேசுகிறதும் உட்காந்து சந்திச்சு சந்திக்கிறதும் ஒரு இயல்பான விஷயம். அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் சந்தித்தாங்க, பேசினாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க வந்து அந்த முடிவில் கரெக்டாக இருக்காங்க. அவங்களும் முடிவில் கரெக்டாக இருக்காங்க, ஐஸ்வர்யாவும் இவரும் முடிவில் அந்த கரெக்டாக இருக்கார். அதுதான் ஒரு முடிவு. அதுதான் அவங்கள வந்து கொஞ்சம் உறுதியாக இருக்காங்க. ஆனால் அவர் வந்து அவங்க அப்பா வந்து சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம்.
அவங்க அப்பா வந்து இது பசங்க இருக்காங்க, இவ்வளோ பெருசாக வளர்ந்தாச்சு, அவங்க மனநிலையை பாருங்கள், அவங்க யாராவது எதிர்பார்க்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் அவர்.
ம்.
ஆனால் அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்க வேண்டாங்கிற பிடிவாதத்தில் இருக்காங்க.
ம்.
இப்போ வீடு தனியாக கட்டிட்டாங்க. அது அடுத்து அடுத்து ஏற்கனவே அவ அவர் தரப்பில் வேறு ஒரு இது, அவங்க ஏற்கனவே அவங்க அவங்க சைடில் வந்து ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட ஒரு இணைச்சி ஒன்று பேச்சுகள்லாம் உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு பேச்சும் உண்டு. அதே சமயத்தில் இவருக்கு வந்து இந்த பக்கம் வந்து இவர்கிட்ட இப்போ இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார். இப்போ ஒரு மா ஒரு மாதம் அதே சமயத்தில் உங்களுக்கு அறுபது கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோவாக வளர்ந்தாச்சு. இப்போ சொந்தமாக படமும் தெரியாது. இப்போ இட்லிங்கிற இதுக்குள்ள தான் ஷூட்டிங், இட்லி கடை அந்த ஷூட்டிங்கில் தான் இருக்கார்.
இட்லி கடை.
அது முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு மூணு படம் ப்ராஜெக்டை வரிசையாக இருக்குது அவர்.
ம்.
அதிலே பயங்கர பிஸியாக இருக்கார். உங்களுக்கு ஏறக்குறைய உங்களுக்கு வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், தமிழ் ம மலையாளத்தில் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஹிந்தியில் ரெண்டு படம் பண்ணிட்டார். ஹாலிவுட் போயாச்சு. இப்போ வேறு ரேஞ்சுக்கு போயாச்சு. அவர் பயங்கர பிஸியாக இருக்கார். இந்த பிஸியில் அவங்க அப்பா ஒரு சைடில் ஒரு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அவங்க அப்பா என்ன சொல்லியிருந்தா, விவாகரத்து நல்ல விதமாக முடிஞ்சதுன்னா அவங்க எங்கள் குடும்பத்திலே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சொல்கிறோம், கஸ்தூரி ராஜா சொல்லியிருக்கார் உங்கள் குடும்பத்திலே.
அதாவது கஸ்தூரி ராஜா. ம்.
அதே மாதிரி இப்போது நயன்தாரா விஷயமா ஒரு பெரிய சர்ச்சைகள்லாம் கிடக்கும்போது அவர் கஸ்தூரி ராஜா கிட்டே கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாமே வந்து ஒரு எங்கள் மா நான் எங்களுக்கு வேலை, இவங்க வந்து என்னென்னமோ பேசிக்கிறாங்க, சரி அதை பற்றி பதில் சொல்கிறது சொல்கிறதுக்கு எனக்கும் நேரம் இல்லை, என் மகனுக்கும் நேரம் இல்லை. அவனுக்கு தொடர்ச்சியாக பிஸியாக இருக்கான், நானும் பிஸியாக இருக்கேன். இவங்க இப்போ முதுகு பின்னாடி பேசுகிறாங்க, பேசிட்டு போட்டோம், அது அதுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழலோ பதில் சொல்ல நேரம் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு போயிட்டு இருந்தோம். அந்த மாதிரி அவ்வளோ பரபரப்பாக இருக்கார். அதிகாரப்பூர்வமாக பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லும்போது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், யார் என்ன போ இவர் முதல்ல இவங்க திருமணம் பண்ண போகிறா, அவங்க திருமணம் பண்ண பண்ண போகிற பண்ண போகிறாங்களா என்னங்கிறது தெரியும் அப்போது. ஏன்னா இவங்களுக்குள்ள இந்த ஒரு ஒரு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் இதுதான். அவங்க அவங்கள பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்க, அவங்க கூட சுற்றிட்டு இருக்காங்க, சப்போஸ் பண்ணால் பண்ணலாம். அதே மாதிரி இவர் வந்து இங்கே வந்து அவங்க அப்பா முடிவில் இருக்கார். ஏன்னா சரி, பணக்கார குடும்பத்து பெண்கள் மத்தியில் சார் அவங்களுக்கு சொல்கிறத தலையாட்டுற மாதிரி ஒருத்தர் வேணும். சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கணும். நீங்கள் எந்த மறுப்பும் சொல்லக்கூடாது, எது சொன்னாலும் okay, oh super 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 தான் சூப்பர்னு அதை தாண்டி நீங்கள் ஒரு வார்த்தை முறைக்கிறதோ நிற்கிறதோ பார்த்தா உடனே அவங்களுக்குள்ள கருத்து வேறு வந்துடும். இது வந்து பழகி போச்சு, சின்ன வயசுலேருந்து பழகி போச்சு. அதனால் வந்து எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? கணவனாக ஒன்று வந்த பிறகு அவன்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தாகணும். அது சில பார்த்தீங்கன்னா வீடுகளில் நாயை வந்து கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, அது கா காலை நக்கிட்டே இருக்கும். திடீர்னு இவங்க ஏதோ ஒரு மைண்டில் கோபத்தில் இருந்தால் நாயை அடிச்சுட்டு தூத்துறதும் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் கணவனும் ஏறக்குறைய இவங்க சொல்கிறத சுற்றி சுற்றி வரணும், சொல்கிறத கேட்கணும்.
ம்.
அவங்க வரும்போது வரணும், ஓ போ நீங்கள் போனா அப்படின்னு போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும்.
இவர் படத்துல இருக்கிறதுனால இவங்களும் படத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஈகோ கிளாஷும் இருந்தது அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா?
அவங்கள அவங்க வந்து இவங்க இவங்க இருக்காருன்னா இவருடைய இது வேறு சார், இவருடைய திங்கிங் வேறு. ஒரு பாடல் எழுதுறாரு, கதை எழுதுறாரு, பாடுறாரு, டைரக்ஷன் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க அப்பா ஒரு டைரக்டராக இருக்கார்.
அவங்களுடைய அண்ணன் ஒரு டைரக்டர். அந்த ஜீனில் அந்த கதைக்கான இதெல்லாம் இருக்குது, அந்த டைரக்ஷனுக்கான ஒரு இது இருக்குது. ஆனால் இவங்க வந்து அப்பா ஒரு நடிகர், இவங்க வந்து சில கதைகள் கேட்குறாங்க, டைரக்ஷன் பண்ணுறாங்க. இவங்க வேற ஒருத்தருடைய கதை, இவங்களால் வந்து அவர் போட்டி போடலாம் முடியாது. அவங்க அப்பா ஒரு பெரிய உயரத்துக்கு போயிட்டார், அவங்க அப்பாவை வச்சு ஒரு படம் பண்ணாலும் கூட அந்த உயரம் அந்த உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு அவங்க அப்பாவை வச்சு படம் பண்ணாலும் கூட அந்த உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சோர்ஸ் இருக்கணும், கதை இருக்கணும். இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். சமீபத்தில் ஏதோ ஒரு கதை பண்ணாங்க, அது கூட பெருசாக போகல. ஆனாலும் அப்பாவை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு நினச்சாங்க. என்னென்னா அக்காவும் தங்கச்சிக்கு ஒரு இது, அப்பா எனக்கு ஒரு படம் ரெண்டு படம் பண்ணோம், அவருக்கு ரெண்டு படம் தான். போட்டி இருக்குது, ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்குது. அந்த போட்டியில் தான் ரெண்டாவது பண்ணி கொடுத்தாரு அவர். ஏற்கனவே அவங்களை அவங்களுக்கு ரெண்டு படம் பண்ணி கொடுத்துருக்காரு, இவங்களுக்கு ரெண்டு படம் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த போட்டியில் வந்து மறுபடியும் அவங்க நடிக்க அவங்க நடிக்க சொன்னாலும் இவங்க நடிக்க சொன்னாலும் அப்பாவுக்காக மறுபடியும் நடிச்சாகணும் அவர். அந்த ஒரு சூழ்நிலை அவருக்கு. ஆனால் இவர் வந்து இந்த இடத்துல வேறு மாதிரி போயிட்டார், உயரங்களை தாண்டி போயிட்டார். அதை வந்து அவர் முழுக்க சினிமாவை சார்ந்து இருந்துட்டு இருக்கார். தொழிலே சினிமா, அவருடைய நடிப்பு உட்பட எல்லாமே சினிமா வந்தாச்சு. அவர் எப்படி வேணாலும் பொழைச்சிக்க முடியும். நடிகராக இருக்கனால அவருக்கு சம்பளம் இருக்குது எக்கச்சக்கமான. ஏற்கனவே ஒரு பத்து பட கம்பெனி இருக்குது. இப்போது அவர்கிட்ட ஆஃபர் கேட்டு ஒரு நாலஞ்சு கம்பெனி இருக்குது. அதுக்கு இது முடிச்சுட்டு தான் அது பண்ணோம். ஏறக்குறைய இப்போது ரெண்டு வருஷம் பயங்கர பிஸி. அதுக்கு அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு அவர் வந்து நாலு படம் போச்சுன்னா மறுபடியும் ஒரு நாலு அப்படி வந்துகிட்டே இருக்கும்.
பசங்க எப்படி இருப்பாங்க சார்? இவங்ககிட்ட இருப்பாங்களா? அவங்ககிட்ட இருப்பாங்க?
பையன் பசங்க வந்து பசங்க வந்து அப்பா மேலே நல்லா பாசமாக இருக்காங்க, பயங்கர பாசத்தில் இருக்காங்க. அப்பாவுடைய ஃபங்க்ஷன்லாம் போகிறாங்க, இது பண்ணுறாங்க. அப்போ தாத்தாவுடைய ஃபங்க்ஷன்லாம் போகிறாங்க. தாத்தா கிட்ட ஒரு நல்ல மரியாதை பாசம் இருக்குது தாத்தா கிட்ட. தாத்தாவுக்கு அவங்க மேலே நல்ல பாசம் இருக்குது. பாட்டியும் நல்லா பார்த்துக்கிறாங்க. பாட்டி தான் இப்போ பார்த்துக்கிறாங்க வைங்களேன். பாட்டி தான் இன்னொரு ஏற்கனவே ஒரு சின்ன மகனுடைய ஒரு பையன் வந்து விவாகரத்து பண்ணாங்க இல்லையா, அந்த பையனுடைய அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் அது கார்டியன். அவர் வந்து அந்த பையனுக்கு மேலே ஒரு அறுநூறு கோடி ரூபா சொத்து இருக்குது. அந்த கார்டியன் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. பிரிஞ்சாங்கன்னா சப்போஸ் அவங்களுடைய அவங்கள பா பேரனுங்களுக்கான சொத்து இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க தான் பார்த்தா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அல்லது அப்பா கூட அனுப்பிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல, அப்பா கூட இருப்பாங்க, இருக்கலாம்.
இல்லைன்னா ரெண்டு பேர்கிட்ட செப்பரேட்டா இருப்பாங்க.
ஏன்னா அவங்க ரெண்டு அம்மா அம்மா மேலே ஒரு பாசம் இருக்குது, ரெண்டு பக்கம் பாசம் இருக்குது.
ர-
அப்பா ஒரு இது இருக்குது, தாத்தா மேலே ஒரு பாசம் இருக்குது. ஒரு சுற்றி அவங்க அப்பப்போ எல்லாம் அந்த குடும்பங்களோடு சேர்ந்து தான் இருக்காங்க பசங்க. ஏன்னா பச பெரியவங்களை தாண்டி பசங்க சேர்ந்துடுறாங்க. அது இன்றைக்கி ஒரு பசங்க கொஞ்சம் நல்ல ஜோவியலாக இருக்காங்க, அது சேர்ந்துடுறாங்க, இது பண்ணுறாங்க.
ரஜினி அடுத்தடுத்து படங்கள் பண்ணாலும் சரி, இதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியிலையும் சில நல்ல மாற்றங்கள் வந்தாலும் சரி, நம்ம தெரிவிப்போம் ரஜினி ரசிகர்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
நன்றி சார்.
நன்றி சார்.